கடந்த மாதம் Selangor Sri Kembangan Blue Water Estate ரவுண்டானா அருகே உள்ள ஜலான் ஆர்கிட் என்ற இடத்தில் கொலை செய்யப்பட்டு கிடந்த பெண்ணின் மரணம் தொடர்பாக இன்று உள்ளூரைச் சேர்ந்த இரு ஆடவர்கள் பெட்டாலிங் ஜெயா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். 26 வயது கார்த்திக் மற்றும் 23 வயது ஹரிபிரசாந்த் ஆகிய இருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் 24ஆம் தேதி மாலை 6:18 மணி முதல் 25ஆம் தேதி அதிகாலை 2:17 மணிக்குள் இக்குற்றத்தை புரிந்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தண்டனை சட்டம் 302இன் கீழ் அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது 30 ஆண்டுகளுக்கும் குறையாத, ஆனால் 40 ஆண்டுகளுக்கும் மிகாமல் சிறை தண்டனை விதிக்கப்படும். 12 பிரம்படியும் விதிக்கப்படும். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.